ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கொல்ல கொள்ளையா மல் முல்லை. அப்படியே நான் நானும் போய் பார்க்குறேன். இன்றைக்கி இத்தனை நாளாக நான் அறுக்க பறிக்கிறது இல்லை. இன்றைக்கி பாருங்கள் அப்படியே கொட்டி கிடக்குது. இது இல்லாமல் இன்னும் மாடி தோட்டத்துலேயும் அவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இருக்குது முல்லைய. பாருங்கள் இவ்வளோ அறுவடை. இன்றைக்கி ஒரு மொத்தமாக சேர்த்து வச்சா எப்படியும் ஒரு ரெண்டரை மூணு முழம் பூக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொத்து கொத்தாக கிடைக்குது. நீங்கள் இது போல் ஒரு மல்லியும் முல்லையும் வாங்கி வச்சிடுங்க. ஒரு செடி செம்மையாக பூ பூக்கும். இதை விட ஒரு இதுவே இல்லை. அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூ அவ்வளோ நல்லா நிறைய கொல்லை கொல்லையாக பூத்துருக்கு. இது வந்து கீழே ஃப்ரெண்ட்ஸ், மாடி மேலே இல்லை, கீழே. இது இன்னும் மாடி மேலே போய் பாருங்க. மாடி மேலேயும் எவ்வளோ இருக்குது. பொழுதே போயிடுச்சு, மழை வேறு வந்துடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் சரி கடகடன்னு போய் அறுக்கிறோம். அப்போவும் மழை வந்துடுச்சு. தூறல் போட்டுக்கினே மழையில் நனைஞ்சிக்கினே பறித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பறித்து முடிச்சிட்டு இருட்டிக்கிச்சு. முடிச்சிட்டு வர்றதுக்குள்ளாம் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. இது வந்து கனகாமரம் வந்து நான் ரெண்டு நாள் தான் ஆச்சு, திரும்ப வந்திருக்கு. அழகான பொட்டு செம்பருத்தி, சேப்பங்கிழங்கு செடி அது. இது வந்து புது புதுசாக கோங்கீரைன்னு நட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் செம்ம செம்மையாக காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கீழே நான் கீழே ம அறுவடை போடலை இன்றைக்கி, மாடி மேலே மட்டும்தான் அறுவடை போட்டேன். கீழே அறுவடை நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு இல்லை இன்றைக்கி இப்போவே பர கரெக்டாக இருக்குது இந்த காயெல்லாம். நான் நாளைக்கு கண்டிப்பாக அறுவடை வீடியோ கீழே அறுவடையை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் பார்த்துடுங்க. நாளைக்கு வரும் அறுவடை வீடியோ. மேலே வந்து அறுவடை வீடியோ நேற்று போட்டேன். கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சண்டே வந்து ரெஸ்ட் எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். மேலே போயிட்டு அதெல்லாம் இந்த வீடியோ வீடியோவெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அதை ஒரு வாட்டியாக செஞ்சு முடித்து அறுவடை பண்ணி முடிக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகி போகுது. அதனால் ஒரு நாளும் ரெஸ்ட் எடுக்க முடில. இதுவும் எல்லாமே கீழே தான் இருக்குது. மாடி மேலே காட்டுறேன் பாருங்கள். அது நான் பறிக்கலை, எங்கள் மருமக தான் பறித்தாங்க. அப்படியே நின்று நான் வீடியோ எடுத்தேன், அவ்வளோதான். அவ்வளோ பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே நம்ப முடியல. அவங்க நான் பறிக்கிறதே இல்லை முல்லையை. இப்போது எங்கள் மருமகளே பறிச்சிடுறாங்க. இவ்வளோ பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இதுவும் கீழே தான், மாடி மேலே வரும் பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவாங்க. அவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து அந்த ரோஸ் மாதிரி பூக்கும், நிறைய அடுக்குங்க இந்த செ இந்த பூ மல்லி. அது இது எல்லாம் கீழவே, இது எல்லாம் பறிச்சுட்டு வந்தேன், எல்லாம் கீழவே வச்சுருக்கேன். இதெல்லாம் கீழவே இருக்குது இந்த செடி எல்லாமும். மாடி மேலே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவ்வளோ இது பாருங்கள் வந்துட்டுருக்கு. அது ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன் நான். அந்த பண்ணி ப்ரூனிங் பண்ணதுலேயே அது ஒரு ஒரு கிளை இருக்குது, அது ம பறிக்க கீழே போடுறதுக்கு மனசு இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது பர அதில் கா பூக்கிற பூ இது பாருங்கள், அதுலேயே கொத்து கொத்தாக இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், மொட்டை மொட்டையாக கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது அது பூ இது இப்போ காட்டுறேனே, அதெல்லாம் பூத்துச்சுன்னா எடுத்து போ திருப்பி அதையும் ப்ரூனிங் பண்ணி விட்டுடலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குண்டு மல்லி செடி ப்ரூனிங் பண்ணது அது பாருங்கள். இதில் தான் இப்போது பூக்க ஆரம்பித்து அப்படி பூத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது கீழே ஒரு செடி, கீழே ஒரே செ ரெண்டு செடி கீழே ஒரே செடியே மாடி மேலே போயிருக்கு. அதே செடியிலேருந்து கீழேவும் ஒரு ரெண்டு மூணு கிளைங்க இருக்குது. அந்த ரெண்டு மூணு கிளைங்கள்லேயும் நிறைய பூ, மேலே அதே செடி தான் இது. அங்கே போயும் இவ்வளோ பூ பாருங்கள், கொத்து கொத்தாக அப்படியே பூக்கவே பூத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மா கொஞ்சம் பொழுது போயிடுச்சு, அதனால் பூத்துடுச்சு மொத்த பூவும். காலையில் இருந்தால் இன்னும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும், அவ்வளோ பூ வந்திருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. இது வந்து க கொஞ்சம் பூத்தாலும் நல்லா அழகாக இருக்குது. இது அடுத்த செடி ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் செடி இது. குட்டி குட்டி கிடக்குது பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் பறிக்கிறதுக்கு எனக்கு நம்ம செடியில் பூக்குதான்ற அளவுக்கு எனக்கு யோசிக்க தோணுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் நான் சரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வேறு எல்லா செடிங்களும் காஞ்சி போயிருக்கு. எல்லாத்தையும் எடுத்து அதை க்ளீன் பண்ணி செடியை மொத்தம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கீழே ம எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்குது, ஒரு நாலு அடி இடம் இருக்குது. அங்கே ஒரு செடி இங்கே முளைச்ச மிளகா செடியெல்லாம் எடுத்துன்னு போய் நட்டால் எவ்வளோ செடி வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ பூ அதில் நல்லா காய். Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர்.